நம்ம குற்றாலத்தில் ரோட்டு மேலே குற்றாலம் மலை தண்ணி விழுது தெரியும். மாடிக்கு போனால் சூப்பரான லொக்கேஷனில் எண்பத்தோரு லட்ச ரூபாய்க்கு அஞ்சரை சென்ட் லேண்டில் கட்டப்பட்ட வீடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நிற்கக்கூடிய இடம் தெரியும். மெயின் ரோட்டு மேலே இடத்துக்கு தான் ரேட்டு. உள்ள கிணறு இருக்குது, எல்லாம் இருக்குது. இடம் எப்படி இருக்குது வாங்க பார்க்கலாம் டீட்டெயிலாக. உள்ளே போனீங்கன்னா ரெண்டு வீடு, இங்கேருந்து போனாலும் அங்கே வர நாலு அஞ்சு ரூம் இருக்குது. இந்த சைடு அஞ்சு ரூம் இருக்குது. நல்லா ஒரு வாடகைக்கு விடனாலும் விடலாம். சீசன் டைம் பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க உள்ளே போய் என்னென்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்படி வாங்க. மொதல் ஒரு ரூம் வருது, அதுக்கடுத்து ஒரு ரூமு, ரெண்டு, மூணு, நாலு, நாலு நாலு எட்டு ரூம் இருக்குங்க. எட்டு ரூமு ப்ளஸ்ஸு கிணறு. கிணறு பாருங்கள், தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குது. கொஞ்சம் கீழே தள்ளி தான் இருக்குது, ஆனால் கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. சூம் பண்ணி காட்டணும், கோடின்னு காட்டணும் அப்படின்னா தெரியும். தண்ணி கிணத்துல தண்ணி நல்லா கிடக்கு. வேணுங்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. போரு எல்லாமே போட்டு தான் வச்சுருக்காங்க. இங்கேயும் ஒரு சென்டிங் அடித்த ஒரு ரூம் மாதிரி இருக்குது. பிறகு டாய்லெட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. மேலே போய் என்ன வாங்க பார்ப்போம் டீட்டெயிலாக. அடுத்து இந்த ரூம் ரெடி போவோம். கிச்சன் இருக்குது. இல்லை கரண்ட் வந்துட்டுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய நேரம் பார்த்து கரெக்டாக கரண்ட் வந்துட்டு சுவிட்செல்லாம் போட்டு தான் வச்சோம். டபக்குன்னு கரண்ட் வந்துட்டு. கரண்ட்டு, இபி சர்வீஸு எல்லாமே இருக்குது. மெயின் ரோட்டு மேலே மொத்தம் அஞ்சரை சென்ட் இடங்க. இடம் ஒரு நீங்கள் கடல் க ஒரு கடை வைக்கலாம், ஒரு கமர்ஷியலாக வைக்கலாம், ஒரு லார்ஜாக நீங்களாக அது தூர தூக்கிட்டு அப்படி கட்டினாலும் செய்யலாம். ரோட்டு மேலே டேரெக்டாக ஓனரு கம்மி பண்ணி பேசிக்கலாங்க, கவலைப்படாங்க. வாங்க மாடிக்கு போவோம், மாடிக்கு போவோம். மலை அழகாக தெரியுது பாருங்கள். வாஸ்துப்படி எல்லாமே கரெக்டாக இருக்குது. பில்லர் போட்டு கட்டப்பட்ட பில்டிங் தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா டேங்கு பாருங்க. மலை அடிவாரம் பக்கத்தில் இடத்துக்கு தான் ரேட்டு, அதான் மெயின். ரோட்டு மேலே, ரோட்டு மேலே. ஏன்னா தெருக்குள்ளே என்ன ரேட்டு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தெருக்குள்ளே போய் விசாரித்து பாருங்கள், அதே ரேட்டு பல மடங்கு சொல்லுவாங்க. இது வீடோடு இருக்குது. வீடு ஒரு பெயிண்ட் கிண்டு அடித்து கொஞ்சம் ரெடி பண்ணிங்கன்னா போதும், ஜம்முன்னு வீடாகவும் ஆயிரும். மெயின் இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி ஆயிரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய ரெசார்ட்டு, சாரல் ரெசார்ட்டு, எல்லா ரெசார்ட்டும் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுவேன். டான்னு முடிச்சிடலாம். அங்கே பாருங்க கேரளா.